பணத்தை கொடுத்த பணத்தை வசூலிப்பதற்கு என்ன வகையெல்லாம் வச்சிருக்கீங்க?
வட்டிக்கு காசு வாங்கிடுறாங்க ஐயா. நாங்க போய் காசு கேட்டா என்ன சொல்றாங்க, நீ வட்டிக்கு காசு வாங்கணும்ல, மறுபடியும் வந்து கேட்டனா நான் சுருக்கு போட்டு செத்துருவேன் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க பயந்து தான் அடுத்த காசு கொடுக்கறதாவே இருக்கு அந்த காசை.
இல்ல சார், அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குன்னா அவங்க வந்து அந்த வட்டியை மட்டும் கழிப்பாங்களா? வெறும் நீ வந்து வாங்கின அசல் மட்டும் கட்டுப்பா, நீ வட்டியை கழிச்சுக்க அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வருவாங்களா? வரமாட்டாங்க. அவங்க வட்டியும் ப்ரெஷர் பண்ணுவாங்க, அசலும் கட்டுன்னு ப்ரெஷர் பண்ணுவாங்க.
அப்படி நாங்கள் வந்திருக்கிறோம்.
அந்த ஒரு ப்ரெஷர் தாங்க முடியாம தான் அவங்க மறுபடியும் வேற இடத்துல போய் வட்டிக்கு வாங்குறாங்க. அது
சார், வாங்கும்போது எங்களை அவங்களுக்கு கடவுளாக தெரியும். வாங்கி முடிச்சு அந்த பணம் தீர்ந்தோடனே நாங்கள் மிருகமாயிடுறோம். அவங்களுக்கு ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டான். அந்த ஆழ்ந்து தூங்குற நேரம் எடுத்தால் ஏதோ ஃபோனை கீழே அவன் கனவுல எடுத்த மாதிரி அலோன்றுவான். குரல் பார்த்த உடனேயும் டக்குன்னு கட் பண்ணிடுவான்,
ஓ, இதெல்லாம் நீங்க வச்சிருக்க, இது நீங்க வச்சிருக்க டெக்னிக். போன் எடுக்காதவனுக்கு வந்து நடு ராத்திரி கூப்பிட்டோம்னா அவன் வந்து தூக்கத்தில் எடுத்துருவான் போனுங்கிறதா?
தூக்கத்தை எடுத்துருவான். எடுத்து உடனே ஹலோ அப்படிம்பா. உடனே ரஞ்சித்து பணம் என்னாச்சு டப்புன்னு உடனே தலைகாணி கடியில் வச்சிருவான்.
தூக்கத்தில் எழுப்புற மாதிரி வேற என்ன டெக்னிக்லாம் வச்சிருக்கீங்க? எப்படி பிடிப்பீங்க பணம் கொடுத்தால?
ஏன்டா இவ்வளோ சிரமப்பட்டுட்டு இருக்க, இன்னும் எவ்வளோ இருக்குது, இன்னும் இவ்வளோ தானே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை டக்குன்னு கிளியர் பண்ணு, நான் அடுத்த வாரம் அப்படியே 2 ரூபா சேர்த்து போடுறேன், 1 ரூபா தானே வாங்கியிருக்க, அடுத்த வாரம் நான் உனக்கு டாப் அப் பண்ணி விட்ருவேன் அப்படிம்பேன். அந்த ஆர்வத்தில் எங்கேயாவது புரட்டி கட்டி கட்டிடுவான். அதுக்கப்புறம் நாங்கள் கொடுக்க மாட்டோம் சார்.
இது ஏமாத்துறது இல்லையா? ஒருத்தர் நம்பிக்கை துரோகம் இல்லையா அது?
இல்லை, வேறு டெக்னிக் நம்ம சார், அவன் எங்களை ஏமாத்துறான்ல.
கொடுத்த பணத்தை வசூலிப்பதற்கு வேற என்ன வகை வச்சிருக்கீங்க?
குரல் மாத்தி பேசுவோம். அப்பதான் என்ன பண்ணுவார், போன் எடுப்பாரு. குரல் மாத்தி பேசி நான் காசு வாங்குவோம்.
ஒரு அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் வேலை பார்க்குறாங்க. அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா எதுவுமே எந்த ஆதாரமே வைக்காம எஸ்கேப் ஆயிட்டாங்க. எனக்கு பைசா கொடுக்கணும். அப்போ வந்து பார்த்தோன்னா எப்படி சேஸ் பண்ணியுமே பிடிக்க முடியல. ஒரே ஒரு உயிர் இருக்கிறது, ஃபோன் நம்பர் மட்டும்தான் அந்த அம்மா. அந்த அம்மா எங்கேயோ போய் ஹாஸ்டல் தங்கியிருக்காங்க. அவங்களை எப்படி போய் பிடிக்கிறங்கிறதுக்கு எந்த ரூட்டுமே தெரியல. கம்முன்னு விட்டுட்டேன். இந்த காசு என்னைக்கு தான் நமக்கு வந்துடும் சொல்லிட்டு ஒரு 3-4 மாதம் போயிடுச்சு. போனதுக்கு பின்னாடி தான் அந்த நம்பருக்கு வேற ஒரு நம்பர்லேருந்து கூப்பிட்றேன். கூப்பிட்டு ஹலோ அப்படின்னு சொல்லி ஃபோன் எடுக்கிறாங்க. உங்கள் ஹாஸ்டல் இருந்து ஆம்புலன்ஸ் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு கூப்பிட்றேன் நான். ஆம்புலன்ஸ் வந்து எங்கள் ஹாஸ்டல் இல்லைங்கிறாங்க. அப்புறம் பார்த்தா என்ன பற்றி எங்கே இருக்குன்னு கேட்டால் ஆதம்பாக்கத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. சரி சொல்லி சரிம்மா விட்டுருமா அப்படின்னு விட்டேன். உடனே நெட்டில் போய் போட்டு ஆதம்பாக்கம் ஹாஸ்பிட்டல்ஸ்னு போட்டேன். ஓகே அப்படின்னு சொல்லி வரிசையாக ஃபோன் பண்ணுறேன் எல்லா ஹாஸ்பிட்டலுக்குமே. அந்த அம்மா கொடுங்க, அந்த அம்மா கொடுங்க செய்யுன்னு சொல்லி போட்டு வேறு நேம். சார் நீங்கள் எப்படி சார் நீங்கள் நர்ஸுடைய பேரை வந்து எங்கிட்ட வந்து தான் கேட்குறீங்க நீங்கள் அப்படின்னாரு. அடுத்த நிமிஷம் போய் அங்கே போய் நிற்கிறோம். இவனுக்கு எப்படி இப்படி தெரியும் சொல்லி வந்து நம்மளை போய் பிடிச்சான்னு தெரியாது அந்த அம்மாளுக்கு. கட்டாயம் துட்டு வேணும்னு சொல்லி பிடிச்சி வாங்கியாச்சு.
சொன்னீங்களா அந்த மாட்ட? நாங்க வந்து ஹாங்காங், மலேசியா, சிங்கப்பூர் இப்படி பல இடங்களை போய் ஸ்டடி பண்ணி வந்திருக்கோம், எங்ககிட்ட வாங்கிட்டு தப்பிக்கவே முடியாதுன்னு.
சிம் கார்டு நிறைய வச்சிருப்போம் சார். ஏதோ வேற வழி இருக்காது. ஏன்னா ஒரே சிம் அடிச்சா எடுக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா ட்ரூ காலர் இப்போ வந்துருச்சு இல்லையா, லேடிஸ் நேம் சேவ் பண்ணி வச்சிருப்போம். அவன் கால் பண்ணி எடுத்து தான் ஆகணும்.
ஓ, ட்ரூ காலர்ல அவனுக்கு வந்து இப்போ ஏதாவது பெண்கள் பேர் தான் வரும்.
அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு ஏன்னா புதுசாக ஏதாவது பேர் இருக்குன்னு திருப்பி அவங்க கால் பண்ணுவாங்க. வேற வழியே இல்லை, பேசினா அவங்க ஒன்றும் அட்டன் பண்ணி ஆகணும். ஏதோ ரீசன் சொல்லி தான் ஆகணும், வேற வழியே இல்லை. சிம் கார்டு நிறைய இருக்கு சார், கம்பல்சரி இருக்கும்.
ஓகே, வேற வேற என்ன வகை வச்சிருக்கீங்க பணம் வசூலிக்கிறதுக்கு?
பக்கத்துல ஆளை வச்சிடுறது.
பக்கத்துல ஆளை வச்சிடுறதுன்னா
அதாவது இப்போ ஃபைனான்ஸ் பண்றாரு அப்படின்னா அவங்க பக்கத்துல ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் அங்கே வச்சிடுறது. அவர் எப்போ வராரு போறாரு பாடுறான்னு சொல்லி அவனுக்கு கையில 500 சம்பளத்தை கொடுத்து இன்னைக்கு பூரா அவனுக்கு இங்கே வேலை இங்கே தான் நிற்கணும்டா நீன்றது. ஆள் வந்தோன்னே அடிச்சு சொல்லிடுவானே, இந்த மாதிரி ஆள் வந்துருச்சுனே நீ வந்தேன்னா பார்த்து வாங்கிக்கலாம்னே அப்படின்னு. நம்ம போய் நின்று என்னண்ணே இப்படி ஃபோன் பண்ண எடுக்க மாட்டீங்க அப்படின்னா எப்படியா பார்த்து வந்தேன்னு, அது உங்களுக்கு தேவையில்லாத என்னண்ணே முடியுமா முடியாதா அப்படின்றது.
எந்த ஊர் நீங்க?
நான் மதுரைண்ணே.
சார், செக் இருந்ததுன்னா பவுன்ஸ் பண்ணிடுவோம். செக்கை நாங்கள் சென்னையில் தான் இருக்கோம். செக் இருந்ததுன்னா செக்கை திருநெல்வேலி கோர்ட்டில் போட்டு நோட்டீஸ் அனுப்பிடுவோம் வக்கீல் வச்சு.
அது ஏன் திருநெல்வேலி கோர்ட்டில்?
நாங்கள் திருநெல்வேலியில் இருக்கிறதுனால சென்னையில் பிஸ்னஸ் பண்ணுறோம். அதனால் திருநெல்வேலியில் போட்டு அங்கே லாங்காக இருக்கனால எங்களுக்கு பணம் உடனே வந்துடும். அங்கே செக்கு அட்டன் பண்ணதுக்கு அவங்க திருநெல்வேலி போக வேண்டியிருக்கும், கோர்ட்டுக்கு வந்து போக வேண்டியிருக்கும்.
ஓகே.
அதனால் நாங்கள் பேமெண்ட்டை சீக்கிரமாக வாங்கிடுவோம்.
ஓகே. மேலே
நான் கொடுத்த காசு வந்து சேலரி பர்சன் அப்படின்னா 1ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி அந்த டேட்டுக்குள்ள நான் கால் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
இதுதான் வந்து பணத்தை வசூலிப்பவர்களுடைய உண்மையான முகமா?
நம்ம கிட்ட கொடுக்கும்போது கரெக்டாக பார்த்து கட்டிருமா, நீ கட்டிடுவேன்னு தெரியும், நம்பித்தான் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு வாரம் 2 வாரம் டிலே பண்ணிட்டா அவங்க கேட்குற விதமே வேறையா இருக்கும். நம்ம வாசல்ல நின்று கேட்க மாட்டாங்க, பக்கத்து வீட்டு வாசல்ல போய் நின்று கேட்பாங்க. ஏன்னா அப்பதான் நம்ம வந்து அந்த நம்ம மரியாதை போகுதே அப்படின்னு சொல்லி நம்ம கட்டுவோமாமா.
அவங்க காசு வந்து சார் இது வாங்குற போது வாங்குறாங்க சாருங்க. ஆனால் திருப்பி தரும்போது பலாயிரம் காரணம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சமயத்துக்கு நம்ம வந்து காசு கொடுத்தோம் பார்த்தியா, அந்த உதவி அவங்க வந்து இது இது நினைச்சு பார்க்குறாங்களா?
10,000 ரூபாய் கேட்குறான்னா நீங்க 10,000 ரூபாய் கொடுக்கறது இல்ல, அந்த இடத்துல வட்டி எழுத்து கூலின்னு சொல்லி எடுத்துட்டு தானே கொடுக்குறீங்க. என்ன எழுதுறீங்க? பேர் எழுதுறீங்க, அட்ரஸ் ஊர் பேர் எழுதுறீங்க. ஆனா அந்த ஊர் பேர் எழுதுறதுக்கு அட்ரஸ் எழுதுறதுக்கு 1000 ரூபாய் எடுத்துட்டு தானே கொடுக்குறீங்க.
ஆமா, அது
அப்ப நீங்க வந்து சும்மா எங்களுக்கு வந்து வட்டி இல்லாம நீங்க வந்து நாங்க கஷ்டம்னு கேட்டா
நான் எதுக்கு இது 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 சும்மா தர வட்டிக்கு இது காசு?
ஒரு வாரம் கட்டலிங்க இருக்கா, அப்படி செய்ய மாட்டாங்க.
என்னுடைய மனைவியை நான் வந்துட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போகும்போது அந்த மருத்துவமனை வாசல்ல வந்து என் பைக் சாவியை பிடிங்கிட்டு உன் வண்டி நீ பணம் கொடுத்தாதான் உன் வண்டியை விடுவேன் அப்படிங்கறது ஒரு இது வசூல் பண்றா சார்.
போன் ஒரு டைம் பண்றோம்ல, எடுக்கலாம்ல, பிஸி மூடுல போட்டுறது, நாட்டு சொல்ல போனை எடுத்தா நாங்க பேசிட போறோமே. அப்ப பாக்குற இடத்துல பைக் சாவி தான் எடுப்பாங்க.
சார் எடுத்துக்கிறேன்.
எடுக்கலையா நீங்க போனை? எடுக்காம பிரச்சனை.
இல்ல சார், போன் எடுக்கிறதுல நீங்க எல்லா வசூல் பண்றோம் சொன்ன நீங்க, நாங்க வந்து வழியில அதே இடத்துல சாவியை புடிங்கிட்டு வண்டியை புடிங்கிட்டு தான் பணம் கேட்போம் நீங்க சொல்லல.
எடுக்கலையா? எப்படியே கொடுக்கும்போது சாவியை பிடிங்கிருவோம், வீட்டை பிடிங்கிருவோம்னு சொல்ல முடியுமா? ஒரு டைம் போன் பண்றோம், மறு டைம் போன் பண்றோம், நீ 10 நாளைக்கு எடுக்கிறல, அப்ப எங்களுக்கு ஸ்பீடு எப்படி இருக்கும்? அதே இடத்துல நீங்க அதான் செய்ய முடியும். கோவம் வருமா வராதா? சாவி எப்படி இடாம இருக்க முடியும்?
அவங்க வந்து போன் பண்ணாங்க, எடுக்கலைன்னு சொல்றாங்க. எடுத்து நான் இன்னைக்கு ஒரு எமர்ஜென்சியா என்னுடைய மனைவியை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னு சொல்றேன். ஆகா ஹாஸ்பிட்டலுக்கு போறியா, அந்த இடத்துல வந்து இந்த வண்டியை பறிச்சாதான் இவன்ட பணம் வாங்க முடியும் அப்படிங்கிறத பயன்படுத்துறாங்க சார்.
வாங்கின பணத்தை கொடுத்துட்டோம், டிலே பண்ணாலும் கொடுத்துட்டோம். எங்களை அவமரியாதை பண்ணதுக்கு என்ன பிராயச்சித்தம் சொல்லுங்க?
எதுக்கு கொடுத்துட்டே? கொடுத்துட்டா பேச்சுக்கு வேலை இல்லையே.
அவங்க கேட்கறது, இப்ப நான் உறவினர்கள் மத்தியில நிற்கும் பொழுது என்னை வந்து அவமானமா பேசுனீங்க, அப்புறம் நான் கொடுத்துட்டேன், ஆனா அந்த அவமானம் எனக்கு மிஞ்சிரும் இல்லையா, அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்க விரும்புறாங்க அவங்க.
நீங்க சங்கடப்படுறது மட்டுமே பேசுறீங்க, எங்களுக்கு சங்கடம் இல்லையா?
இரு, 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 இரு.
முதல்ல வாங்காம விட்டுருவீங்களா? வட்டியை வாங்காம விட்டுருவீங்களா?
இருங்கம்மா. ரொட்டேஷன், அதாவது ரொட்டேஷன் ஒன்று இருக்குமா, உங்கள்கிட்ட வாங்கி நான் இன்னொரு ஆள்கிட்ட போய் அந்த பணத்தை கொடுக்கணும். அப்ப ரொட்டேஷன்ல வர்றப்ப உங்கள்கிட்ட வாங்கி தான் நான் கொடுக்க முடியும்.
பணம் திருப்பி வருவதற்காக என்ன மாதிரி எல்லாம் உதாசீனமான வார்த்தைகள் பேசினா தான் வரும்னு உங்களுடைய செயல்பாடு.
அம்மா, எங்களுக்கு வேலையாதாம்மா.
1 லட்ச ரூபாய்க்கு 2 லட்ச ரூபாய் கொடுக்குற அன்னைக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் நீங்க என்ன அசிங்கப்படுத்துறீங்களோ, அந்தந்த இடத்துலலாம் நீங்க பேசின வார்த்தையில நான் திருப்பி உங்களை பேசட்டுமா?
இதே நீங்க சொன்னீங்களா 1 லட்ச ரூபா வாங்கினேன், இப்ப 2 லட்சமா திருப்பி கொடுக்குறீங்களா? அந்த 1 லட்ச ரூபா வாங்கி நீங்க ஒரு காரோ பணமோ வாங்கிட்டீங்க. நீங்க நிறைய அந்த நாங்க கொடுத்த காசை வச்சு நீங்க ஏதோ வச்சுட்டீங்க. அப்போ உன்னாலதான் பாச்சு, நான் நீ கூட கொஞ்சம் வச்சுக்கன்னு சொல்லி கொடுப்பாரா கேளுங்க.
1 லட்ச ரூபாய்க்கு நீங்க கொடுத்தீங்க வட்டி, அதை நான் திருப்பி தானே கொடுக்குறேன். நீங்க உங்களுடைய நீங்க பண்றது தொழில். அதை அவர் சொன்னார்ல, வட்டிக்கு நான் பணம் கொடுத்து நான் வட்டியால வாழ்ந்தேன்னு.
10,000 வாங்குறதுக்கு நீங்க வீட்டுக்கு வரீங்கல்ல, ஒரு வாரம் டிலே ஆகுதுன்னு சொல்றீங்கல்ல, அந்த ஒரு வாரம் டிலே நேரில் வந்து இப்ப அந்த மாதிரி ஆகி போச்சு அப்படின்னு யார் சொன்னா? இதுல இருக்க யாராவது சொல்லிருக்கீங்களா போயிட்டு?
ஆட்டோ ஓட்டி பையனை டிகிரி படிக்க வச்சிருக்காரு எங்க அப்பா. அவர் நிக்கிறாரு, கோயில் திருவிழா நிக்கிறாரு சார். 50,000 ரூபாய்க்கு மாசம் ஆனா 5,000 முழுசா வட்டி பணம் கொடுத்துட்டு இருக்கேன். ரோட்ல விட ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க சார் என்னைய.
சார் ஒரே நிமிஷம் பாருங்க.
அந்த 50,000
இல்ல இல்ல நீ சொல்றது வந்து ஒரே விஷயம் நின்னு வர
சார், மாசம் வட்டி வாங்குறீங்களா சார்?
தம்பி, நீ சொன்னீல்ல 50,000க்கு 5,000 ரூபாய் வட்டின்னு.
அவங்க எல்லாம் சொல்றாங்க
கொடுக்கும் போது உன்ட்ட வட்டி இன்ட்ரெஸ்ட் சொன்னாங்களா சொல்லலையா?
சொன்னாங்க சார்.
என்ன சொன்னாங்க?
50,000 ரூபாய்க்கு 10 காசு வட்டியில 5,000 வட்டி கொடுக்கணும் மாசம் சொன்னாங்க.
சொன்னாங்கல்ல?
ஆமா.
நீ உனக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சுல்ல?
சாட்டிஸ்ஃபைட் தான்.
அதை வாங்கிட்டு போய் தான் யூஸ் பண்ணிருப்பில்ல?
கண்டிப்பா.
திரும்ப எனக்கு 5,000 வட்டியாக்கா நீ அழுகிறியா? அந்த லாஜிக் இருக்காதுல ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்றாங்கல்ல, இன்ஃபார்ம் பண்றாங்கல்ல, நீ வேண்டாம்னு சொல்லிட வேண்டியானே?
சார்.
நான் என்ன 10 காசு சொல்றாங்கல்ல. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கேளு.
வாட்டி என்ன அசிங்கப்படுத்துறீங்க.
கேளியா? எதுக்கு அசிங்கப்படுத்துறாங்க?
பணம் சம்பாதிக்கிறாங்க, கொஞ்சம் மனித நேயத்தோட இருக்கிறது தான் நாங்க சொல்றோம். பெண்களா இருந்தா கொஞ்சம் இறக்கம் இருக்கும்ல. இப்ப இருக்கிறவங்க பூரா ஆண்கள் தான் இருந்து வட்டி கொடுக்குறாங்க. ஒரு பெண்ணா இருந்து கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு அந்த வலியும் அந்த வேதனையும் தெரியும்.
இந்த பக்கம் யாரு பெண்கள்கிட்ட வாங்கியிருக்கீங்க? அவர் சொன்ன மாதிரி கருணையோடு நடந்துக்குவாங்களா பெண்கள்லாம்?
குழந்தைங்க முன்னாடி அவங்க வந்து கேட்பாங்க, ஏ உங்க அம்மா இல்லையா, இந்த வாரம் காசு தரலையா, அடுத்த வாரம் வந்தா காசு வைக்க சொல்லு, எங்க போயிடுச்சு உங்க அம்மா? அவங்க பேசுற விதமே வேற மாதிரி இருக்கும். குழந்தையோட மனநிலை எப்படி இருக்கும்? அது போய் படிக்குமா அல்லது அதுக்கு நம்ம கிட்ட பேசுறதுக்கு தோணுமா? என்ன 4 பேருக்கு முன்னாடி எங்க அம்மா எப்படி பேசுறாங்க, எங்க அம்மா எப்படியாப்பட்டவங்களா இருப்பாங்க, அதோடைய தாட்டே மாறி போகுது சார். அப்ப எதிர்கால குழந்தைங்களுடைய வருத்தங்கள் என்னன்றது நீங்களும் யோசிக்கணும் தானே.
வாதத்துக்காக சொல்லக்கூடாது. குழந்தை வந்து பதில் சொல்லியிருக்கு, வீட்டுக்குள்ளே இருந்து பதில் சொல்லியிருக்காங்க, வெளில குழந்தை வந்து பதில் சொல்லுது, அம்மா இல்ல அங்கிள் அப்படின்னு.
நானும் வட்டிக்கு வாங்கியிருக்கேன். என் வீட்டில் ஒரு வேளை அடுத்த வேலைக்கு எனக்கு சாப்பாடு இருக்காது. டெய்லி ஒரு ஒரு கிலோ அரிசி வாங்கி தான் நான் சாப்பாடு சாப்பிடுவேன். ஆனால் அந்த மாசமானா அந்த வட்டியை நான் கட்டிட்டு தான் சார் வரேன். நாங்கள் வந்து அதே மாதிரி வெளியில் நான் பேங்க்ல வாங்கினோன்னா.